ஒரு வாரம் நாங்கள் ஆரம்பிச்சதை சொல்லி போட்டு நாங்கள் இந்த மழையை பற்றி சொல்லி வாரம் உன்னோட கொஞ்சம் கதைக்கணும் நீ கொஞ்சம்.
சரியா. ம், ம்.
இங்காலே அறிஞர் கருத்து, எளிமையாக வாழ்ந்து தேவையானவற்றை மட்டும் உபயோகித்தால் நாம் அனைத்து தேவைகளும் இறுதியில் பூர்த்தியாகும்.
ம்.
எளிமையாக வாழணும். ஆடம்பரங்கள் அதுகளெல்லாம் காட்டி காட்டி விளையாட்டு விட்டீங்கன்னா எல்லாம் அழிஞ்சு போடும் இல்லையே?
எல்லாம் அணியா போடும்.
கூட்டங்களை மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுங்கள்.
ம்.
யார் சொல்ற?
ம்.
ஆசிரியர் சொல்றார்.
ஆ.
அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற போது ஆடம்பர நிகழ்வுகளுக்கு அறவே இடம் இருக்கவில்லை.
ம்.
இதனால் பெருந்தொகை பணம் மீதப்படுத்தப்பட்டு அங்க மில்லியன் கணக்கில் மீதப்படுத்தப்பட்டான் என்ன தவிர ஜனாதிபதி செயலகத்தின் செலவுகள் கணிசமாக மட்டுப்படுத்தப்பட்டிருப்பதையும் காண முடியும்.
ம், ம். ம்.
அதேபோல் பணம் தட்டுப்பாடு என்ற பேச்சு இப்போது இல்லாமல் போயிற்று.
ம்.
ஆம், ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்தபோது ஜனாதிபதி தேர்தலுக்கான நிதியை விடுவிப்பதில் பெரும் சிக்கல்கள் இருந்தது. ஜனாதிபதிக்கு பெரிய கஷ்டப்பட்டவே என்ன.
ம்.
ஆனால் இது 2 லட்சம் சும்மா சிம்பிளா நடத்தி போட்டுக்கிற என்ன அது என்ன?
<laughs> ம்.
எனினும் நிதி தட்டுப்பாட்டை முன்னிறுத்தி ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பதற்கு சட்டமிடம் தராது என்று தவிர்க்க முடியாத நிலையில் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டது.
ம்.
தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கா வெற்றி பெற்றதும் அடுத்த கணமே பொது தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியாகியது.
ம்.
கூடவே பொது தேர்தலுக்கான நிதியும் விடுவிக்கப்பட்டது. கடந்து பிடிச்சது கிடந்திருக்கு தானே.
இருந்திருக்கு, இருந்திருக்கு. ஓ.
எங்கேயோ கட்டி வச்சா அவுட்டு விடுறது.
ம், ம்.
அப்போதெல்லாம் காசு தட்டுப்பாடு என்ற பேச்சுக்கு இடம் இருக்கவில்லை. அது பெரிய கதை.
இப்பயும் அதை பற்றி
எவ்வளவு வேண்டும்னா சொல்லுங்க தாரண்டு தான் சொன்னவங்க.
இப்பயும் அப்படி கதைகளையும் காணல.
ஆக தேர்தல்களை ஒத்தி வைப்பதற்காக நிதி தட்டுப்பாடு என முன்னைய ஆட்சியாளர்கள் கூறியிருக்க வேண்டும்.
ம்.
வச்சா தோத்து போடுவோம்னு யோசிச்சேன், தோத்து தான் போச்சு. என்ன பாவம் என்ன அல்லது பொது நிதியானது அரச தலைவர்களின் ஆடம்பரத்துக்காக ஒதுக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பது புரிதற்குரியது.
<laughs> பாவம் என்ன? ம்.
ஆடம்பர செலவுதான் மோசம் என்ன? ஒரு பார்ட்டி என்ற எவ்வளவு என்ன கொட்டம். முந்தியெல்லாம் கெளியெல்லாம் போய் அங்கே எங்கே வெளிநாடெல்லாம் போய் சாப்பிட்றோம் என்ன?
அவைக்கு என்னப்பா?
அப்படி சாப்பிடுவோமே.
ஆக்கள் ஓ சாப்பிட்டுருப்பாங்க.
ஆ
பிள்ளைகள் போய் கிளிகள் எல்லாம் இருந்ததானேப்பா.
அப்போ எவ்வளோ செலவு என்ன?
ம்.
எது எவ்வாறாயின் நாங்கள் ரொட்டிக்கு வழி இல்லாம என்ன?
ஓ, இப்ப நீங்கள் என்ற ஃப்ரெண்டுண்டா மச்சான் தா மச்சான் போவோம்டா போகிறதானேப்பா.
ஓ போகமுடாண்ட போறானே.
அதுக்கு என்ன?
நான் மூட்டைகள் எடுத்துட்டு வந்த மாதிரி அவன் கறி எடுத்து வந்து போவான்.
ஓ, கல்யாணம் எடுத்துட்டு போவாங்களா? அப்போ அது செலவுக்கு வேறு ஆட்ட காசு.
அதெல்லாம் கணக்கு இல்லை, அதெல்லாம் வெங்கட காசு.
ஆ, அது முதல்.
அது முதல் உப்ப நடந்து போடுவாங்க.
இப்ப வேணுமெண்டா போயில அடிக்குது.
ஐயோ இரு ஏதோ ஓராயிரம் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நடத்துகின்ற சந்திப்புகள் மிக எளிமையாக குறித்த இலக்கை மையப்படுத்தி இடம்பெறுவதை காண முடிகிறது.
ம்.
தீத்தண்ணியும் கொடுக்குற இல்லை கூட என்ன கூட்டம் இல்லையே, டீ பாட்டி கூட இல்லை போடாது.
<laughs> ம்.
உதாரணத்துக்கு அரிசி ஆலை உரிமையாளருடன் ஜனாதிபதி அனுர நடத்திய சந்திப்பின் போது கோவைகளின் உதவியுடன் கலந்துரையாடல் நடத்தாமல் குறித்த அரிசியின் விலை தொடர்பில் அனைத்து தகவல்களையும் உள்வாங்கி கொண்டு அதை பற்றி தெளிவுபடுத்தலை ஜனாதிபதி அனுர முன்வைத்ததை காண முடிந்தது.
ம். ம்.
என்ன சொல்லுவாப்போம்?
படிச்சு போட்டு சொல்லு என்ன?
ஐயோ அதான் ஒரு அந்த கூட்டத்தில் ஒரு அந்த அந்த ஒரு என்னடா சொல்ற ஒரு ஒரு என்னடா சொல்ற அம்சமோ அம்சம் இந்த அவர் கேட்க அது ஒரு நோட்டு ஒரு பாடமாகிற ஒரு ஒரு அநியாயம் இல்லை.
ஆ, ஆ. ஆ.
சும்மா கதைச்சால் சுற்றி கதைக்கலாம் கதையாக தான் கிடையாது.
ஆ.
கூட்டமொழியை ஜனாதிபதி கதையை கேட்டுப்பார்.
ஆ.
சும்மா கதை அறுத்து சிரிப்பும் இல்லை தானே, கதைச்சா கதை தான்.
ஆ.
அந்த என்னன்னு சொல்றது இல்லை, கவனமாக இருக்கணும். இல்லை அரசியல் பேச்சுகள் இல்லை, அரசியல்வாதிகள் பேச வைக்க வலு கவனமாக இருக்கணும். ஒரு சொல்ல மாற்றி சொல்லி விட்ருவாங்க.
ம், ம், ம்.
அதெல்லாம் சில பேர் வந்து எழுதி வாசிக்கிறது, எழுதி வாசிச்சா சொல்றது இவருக்கு படிக்க தெரியாம எழுதி கொடுத்து வாசிக்கிறேன்னு சொல்கிறாக்களும் இருக்கணும்.
ஆ, ஆ.
ஆனால் அப்படி இல்லை, அவங்களும் அந்த ஒற்றை சொல் மாறக்கூடாதுக்காக அதை தாங்களே நினைச்சு எழுதுறது. இது அதுவும் இல்லை, இது அப்படியே நான் நினைக்கிறேன் உள்ளுக்கு இது கிடக்குது, பென்ட்ரைவ் வீட்டுக்கு போடக்கு அதை கொண்டு வந்து அப்படி அப்படி செடி போட்டு தட்டி விடுறது, சும்மா பறக்குது.
ஐயா சட்புட்டன். மெம கதைக்கிறதா? ம்.
ஓ பேச்செல்லாம் அந்த அறுத்து தானே பேச்சுடா.
வாழ்த்துக்கள்.
ஓ உண்மை வாழ்த்துக்கள்.
அனுர தோழருக்கு வாழ்த்துக்கள்.
நான் யோசிக்கல இப்படியெல்லாம் நல்ல கட்டிக்காரன் போலாங்களே தவிர என்ன.
ம். ம், ம், ம்.
ம். அப்போ அப்படி ஃபைலோட விஷயம் முடிஞ்சுது. மாறாக அதே சந்திப்பை வேறு எந்த அரசாங்கம் நடத்துவதாக இருந்தாலும் இது ஆசிரியற்ற கிண்டல பேர். மாநாட்டு மண்டபத்தில் உள்ள மேசையின் இரு மரங்களில் 100க்கும் மேற்பட்டவர்கள் குந்தியிருந்து கோவைகளை புரட்டி புரட்டி பார்ப்பார். அங்குள்ள ஒலிவாங்கிகள் இயங்குகிறதும் நிறுத்தப்படுவதுமாக இருக்கும். டக்குன்னு வந்து கதைக்கிறேன், டக்குன்னு நிப்பாட்டுறது. ஒற்றைய ஃபைல்கள் திறந்து அப்போ திறந்து தான் பார்க்குறேன் என்ன கிடக்கண்டு இல்லையே. பேருந்து ஃபைல் என்ன கிடக்கண்டு இவர் கேட்டு தான் சொல்கிறேன். இவர் எல்லாத்தையும் நைஸாக கதைச்சி போட்டு நைஸாக சொல்லி போட்டு இங்கே சரிதானே இப்படித்தான் பிரச்சனை.
ம்.
அது விவசாயிகள் பாவம், விவசாயிகள் தான் உற்பத்தி செய்தவை. அப்போ விவசாயிகளுக்கு தான் இதெல்லாம் சிக்கல் வருது. நீங்கள் இப்படி எல்லாம் கூட்டி விற்கிற பிள்ளை இல்லை இல்லை.
ம். பிழ, பிழ.
அப்போ நீங்கள் இதை பார்த்துக்கிறது இருக்கா செய்யுங்கோ, அல்லாட்டி கடும் நடவடிக்கை வந்துடும். என்ன என்ன அவன் நைஸாக போட்டேன்.
<laughs> மெதுவா சொல்லி போட்டு போயிட்டார்.
அதோட சரி கதை. இதை விட விருந்துகள், நேர வீணடிப்புகள், போக்குவரத்து என ஏகப்பட்ட செலவு அரசிலிருந்து இட்டு கட்டப்பட்டிருக்கும்.
ம்.
ஆனால் ஜனாதிபதி அனுர அந்த செலவுகளை எல்லாம் மீதப்படுத்தி வருகிறார். எனவே ஜனாதிபதியின் செலவு சிக்கன கொள்கை வெற்றி பெற வேண்டுமாயின் அரசு நிறுவனங்கள் நடத்துகின்ற கூட்டங்களை மட்டுப்படுத்துவதும் குறுகிய நேரத்தில் கூட்டங்களை உச்ச பயன்பாடுடையதாக நடத்துவதும் அவசியமாகும்.
ம்.
ஏனெனில் திணைக்கள தலைவர்களுடன் உயர்மட்டம் அடிக்கடி கூட்டங்களை நடத்துவதால் அரச நிர்வாகம் பயனுறுதித்தன்மையை இழந்து போகிறது.
அடிக்கடி சொல்லக்கூடாது.
எனவே இது விடயத்திலும் ஜனாதிபதி என்ற உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இவர் சொல்றார். உண்மை இந்த கூட்டங்களை 12 மணிக்கு முதல் நடத்தினா சாப்பாடு செலவு மிச்சம்.
ம், ம்.
12 மணி தாண்டினா மத்தியான சாப்பாடு கொடுக்கணும்.
ம்.
அப்போ கூட்டங்களை அதுக்குள்ள முட்டிக்கிறதுக்கு அதிகாரிகள் குட்டிக்கிறதுக்கு ஒரு செய்தால் கொஞ்சம் காசு மிச்சம் முடிக்கலாம் இல்லையே,
மிச்சம் முடிக்கலாம். மற்றது இவர் சொன்ன மாரி அடிக்கடி கூட்டம் தான் மரியாதை இல்லாம போடும்.
மரியாதையும் இல்லையே.
என்ன?
அப்போ சொன்ன விஷயத்தை கூப்பிட்டு சொல்கிறோட ஒரு ஏதாவது விஷயத்தை சொல்லி போட்டு பக்குவமாக சொல்லி போட்டு பக்குவமாக கிளம்பி போக வேண்டியா.
ஒரே சொன்ன விஷயத்த திரும்ப திரும்ப கூப்பிடு கூப்பிடு. ம். போயிற வேண்டியதான்.
சரி விஷயம் முடிஞ்சுன்னு சொல்ல வேண்டிய. அப்போ ஆசிரியத்தை நீங்கள் முடிஞ்சுது. அப்போ நாங்கள் இத்துடன் நாங்கள் விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.